நான் நெய்ச்சோறும் எப்பவும் செய்கிற சிக்கன் குழம்பும் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் அங்கே எதையோ பார்த்து நல்லாம்பட்டி சிக்கன் செய்வோம். எனக்கு அதுக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாது. ஆனால் ஏதோ கடையில் மெனு கார்டில் பார்த்த ஞாபகம். ஆனாலும் ஆள் கேட்டாங்கல்லவா அப்படின்னு ரெசிபி எல்லாம் பார்த்து செய்ய ஆரம்பிச்சேன். நான் இப்போது என்ன ரெசிபி பார்த்தாலும் கான்செப்டை மட்டும் அங்கேருந்து உருவிட்டு நான் பாட்டுக்கு என் ஸ்டைலில் அப்படியே நுழைச்சிருவேன். இந்த நாலம்பட்டிக்கு ஏதோ வறுத்து அரைக்கணும், அப்புறம் வத்தல் சின்ன வெங்காயம்லாம் எக்ஸ்ட்ராவாக போடணும் போல. மற்றபடி இதுவும் சிக்கன் குழம்பு தான் அப்படின்னு நானே நினச்சிட்டு வெங்காயம் வெட்டிட்டு இருந்தேன். என்கிட்ட வந்து நான் வெங்காயம் வெட்டுறேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி கொடுத்தா சட்டிக்குள்ளே போடும்போது தான் பார்க்குறேன் அவங்க வெட்டலை கீறி வச்சிருக்காப்புல. சரி it's okay my boy அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பேசிட்டு நான் தக்காளி போடவே மறந்துட்டேன். நான் பாட்டுக்கு என்னென்னமோ நான் பொடியை போட்டுட்டு கிண்டிகிட்டே இருந்திருக்கேன். அப்புறம் தான் ஐயோன்னு சொல்லிட்டு சரி இப்பவும் கெட்டு போகலான்னு தக்காளி எல்லாம் போட்டு டேஸ்ட்டை பார்க்குறேன். தெய்வமே அப்படிங்கிற மாதிரி ஒரு டேஸ்ட்டு. சிக்கன் மசாலாவில் ஒட்டவே இல்லை. சாம்பார் பொடியை தவிர அனைத்து பொடியும் போட்டு சரி இதை மூடி வச்சு வத்தி எடுத்துருவோம், அப்போ நல்லா இருக்குமான்னு பார்த்தா அழகு போல இருந்துச்சு. ஆக இது நல்லாம்பட்டி சிக்கன் இல்லை, ஏன்னா வறுத்தரைச்ச பொடி, இது போக ஊர்லேருந்து கொண்டு வந்த பொடின்னு இதர பொடிகள் அனைத்தையும் போட்டு இது ஒரு கிராஸ் ஓவர் collaboration. வேணா நாலம்பட்டி மூலக்கரைப்பட்டி சிக்கன் குழம்புன்னு வேணா வச்சுக்கலாம் அழகா.